ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 86:17. கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சத்துருக்கினால் வரும் துன்பத்தினால சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலும் அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பிக்கப் போகிறார். உங்கள் சத்துருக்கள் வெட்கப்படும்படிக்கு உங்களுக்கு அனுகூலமான ஒரு வாசலை கர்த்தர் திறந்து தரப்போகிறார். இந்த வார்த்தையை விசுவாசித்து நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் சத்துருக்கினால் வரும் துன்பத்தினால் சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய சோர்வை மாற்றுவார். எந்த சூழ்நிலை துவண்டு போயிருக்கிறீங்களோ அந்த துவண்டு போன சூழ்நிலையை மாற்றும்படியாய் கர்த்தரே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே இந்த நாளிலும் உங்களுக்கு துணை செய்வார். கர்த்தர் உங்களை தேற்றுகிறதை உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் காணும்படியாய், அவர்கள் வெட்கப்படும்படியாய் இந்த நாளிலும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை கர்த்தர் காண்பிப்பார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.